வணக்கம்ப்பா. இன்றைக்கி வெஜிடபிள் கட்டர் கட்டர்னு சொல்ல முடியாது, சாப்பரை பற்றி பார்க்கலாமா? இப்போது இது நிறைய கிடைக்கிது. ஆக்சுவலாக இப்போ எல்லோரும் இது நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இது பியூஎஸ்பி சார்ஜரோட கிடைக்கிது. சின்ன சைஸ் தான். நூறு எம்எல் நூறு எம்எல் நினைக்கிறேன். நூறு எம்எல்லும் டூ ஃபிஃப்டி எம்எல் ரெண்டுமே சேர்த்து வா வாங்கியிருக்கேன் நான். ரெண்டும் சேர்த்தா ஆறு வள்ளியோ என்னமோ தான் வந்தது. அது அது வாங்கினா ஒரு நாலு வெள்ளி வருது சின்னது வாங்கினா. சரி, ரெண்டையும் சேர்த்து வாங்கினா ஒரு வெள்ளி தானே வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதில் வெங்காயம்லாம் அப்படியே போட முடியாது, ஒரு நாலஞ்சாக கட் பண்ணி போட்டுடுங்க. போட்டுட்டு நம்ம மேலே அந்த ப்ளூ கலரில் லைட் எரியும், அதை ப்ரெஸ் பண்ணாலே போதும். ப்ரெஸ் பண்ணோடனே நல்லா நல்லா சாப் பண்ணிடுது. ஆக்சுவலாக நல்லா ஃபைன் சாப்பிங்லாம் காமிக்கிறாங்களா குக்கிங் விழாக்களெல்லாம், நல்லா ஃபைனாக சாப் பண்ணுறது நமக்கு வராது. வீட்டில் எவ்வளோ தான் நம்ம ப கட் பண்ணாலும் ரொம்ப இதாக தான் வரும், ஃபைனாக கட் பண்ண வராது. அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. என்ன வாங்கின உடனே நல்லா சார்ஜ் போட்டுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே சார்ஜ் ஏறிடும். அந்த யூபிஎஸ் ஒயரு போட்டு நம்ம சார்ஜ் ஏட்டால் ஏறிடும். நம்ம அவ்வளோதான். அந்த ஒரு வாட்டி போட்டால் ஒரு எப்படியும் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு வருது கட் பண்ணுறதுக்கு. ஒரு டைமுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த பாருங்கள் உடனே வந்துடும். ஒரு பெரிய வெங்காயம் தான், ஆனால் ரொம்ப ஃபுல்லாலாம் அடைக்காதீங்க, முக்காலுக்கு போட்டுக்கணும், அவ்வளோதான் வரும் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம்னா ஒரு பத்து ப பத்து வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸி, ஒரே ஒரு செகண்ட் தான், ஒரு கையிலேயே நம்ம வேலை பார்த்துடலாம். ஒரு விரல் ஒரு விரலை வச்சு அழுத்தினாலே டக்குன்னு ஆயிடுது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. நான் இது வந்து சாஃபியில் ஷா ஷாப்பியில் வாங்கினேன் ஆக்சுவலாக. அதில் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்மியான விலைக்கு கிடைக்கும், ரீசனபிளாகவும் இருக்கும். எனக்கு அதில் ஆஃபர் வேறு இருந்தது, மூணு வெள்ளிக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க ஆஃபரு. ஸோ அதில் வாங்கினேன். தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கஞ்சி மாதிரி ஆகிடுது. ஒரு தக்காளி தான், ஒரு டைமுக்கு ஒரு தக்காளி. இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல்லோட கட்டரு. ஸோ அது வந்து உடனே ஒரு ஒரே ஒரு பழம் போடலாம். சின்ன இது இருக்குது பார்த்தீங்களா, அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பூண்டு பல் நறுக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்குது. தக்காளி பாருங்கள் ஃபைனாக கட் பண்ணிடுச்சு, நல்லா ஃபைனாக கட் பண்ணுது, பொடியாக கட் பண்ணி விட்டுருது. நம்ம எல்லாம் தாளிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸி. பச்சடி மாதிரி வச்சுக்கிறதுக்கோ சால சாலட்லாம் செய்கிறதுக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன், வாயில் படாமல் பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதுக்கும் இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் தக்காளி இதில் போட்டு ஒரு டைமுக்கு ஒரு தக்காளி போடுங்க, நிறையா போட்டுறாதீங்க, அப்புறம் அது தெரிச்சு வந்துடும். ஏன்னா இது டைட்டாலாம் இருக்காது இந்த ஜாரு, சும்மா அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிற ம மேலே மூடியை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி, திருகிற மாதிரி அதெல்லாம் கிடையாது. மேலே ஃபிக்ஸ் பண்ண உடனே அது அப்படியே செட் ஆகிடும், அவ்வளோதான். நம்ம அப்படியே அந்த சுவிட்சை மேலே ஆன் பண்ணால் சல்லுன்னு அடித்து எடுத்துருது. நல்லா வாஷிங் மிஷினில் போட்ட மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், சல்லுன்னு முடிஞ்சிடும் வேலை, ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். ஒரு நிமிஷம் தான் ஒரு தக்காளி, ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஒரு தக்காளிக்கு, அவ்வளோதான். ஆனால் அந்த பல்லுலாம் இருக்குது பாருங்கள், க்ளீ க்ளீனிங்கும் ரொம்ப ஈஸி தான் இது.
முதல் முதல்ல போடுறேன்னா இப்போ தான் கொஞ்சம் நம்மளாக பேசி போடலான்னு சொல்லிட்டு, ஸோ எனக்கு அப்படி பேச வரமாட்டேங்குது கோர்வையாக. அதனால் இது சின்ன ஜாரு, சின்ன ஜாருக்கு ரெண்டே ரெண்டு பிளேடு இருக்க மாதிரி இருக்கும். பெரிய ஜாருக்கு மூணு பிளேடு இருக்கும். அதில் ஃபிக்ஸடாக பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு போட்டு அதான் பத்து இருபது பல் பூண்டு வரைக்கும் வருது. சின்ன பூண்டு, சின்ன பல் பூண்டுன்னா போட்டால் நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் நல்லா கொ கொத்ஸாக வேணும் அப்படின்னா ஃப்ரைட் ரைஸுக்கு இதுக்கெல்லாம் இந்த பூண்டு பல் நல் இந்த இதில் பூண்டு பல் இதில் அரைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது நல்லா ஃபைன் சாப்பாக தான் வேணும் ஃப்ரைட் ரைஸுக்கு, மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி இந்த சைனீஸ் ஐட்டம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டு கட் பண்ணுறது. ஏன்னா பூண்டு கையில் கட் பண்ண வச்சுக்கோங்களேன், ஸ்கின்னெல்லாம் ஒருத்தவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரதா இருந்துச்சுன்னா வரும் அப்படின்னா இது வந்து அந்த உரப்பு காரத்தன்மை இருக்கிறதுனால புண்ணு வந்துடும் வேகமாக. அதுக்கு இது பெட்ரு. நிஜமாகவே இது யூஸ்ஃபுல்லானதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க. க விலையும் கம்மியாக தான் இருக்குது, ரீசனபிளாக தான் இருக்குது. அதனால் இது சின்னது போதும். பூண்டுக்கெலாம் சின்ன சின்னது போதும். நம்ம பூண்டுக்கு பண்ணுறதுக்கெலாம் இது ஓகே, நல்லா ஈஸியாக இருக்குது. நல்லா ஃபைனாக கட் பண்ணுங்க பூண்டெல்லாம். என்ன பார்த்து அந்த பிளேடெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பத்திரமா யூஸ் பண்ணணும். அது மட்டும்தான் இதில். மற்றபடி வெங்காயம் பூண்டு அவங்க சில ஐட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, இது இது அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். க்ளீனிங்கும் ரொம்ப டைம்லாம் கிடையவே கிடையாது. பூ பைப்பை திறந்து விட்டு லைட்டாக காமிச்சாலே போதும், உடனே எல்லாம் க்ளீன் ஆகிடுது. இங்கே பாருங்கள், ரெண்டே நிமிஷம்தான் வெங்காயம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த பைப்பை இப்படி திறந்து விட்டு இப்படி க கழுவி எடுத்துடலாம். ஆனால் இந்த கையெல்லாம் அதில் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கா, கையில் லேசாக பட்டுச்சுன்னா கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா கட் ஆகிடும், நம்மளுக்கு காயம் வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்து பதனமாக செய்யணும் இந்த வேலை மட்டும். அவ்வளோதான், ஈஸி. இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. டக்குன்னு கழுவி வச்சிடலாம். நான் என்ன லிக்விட் அதில் போட்டு மிஷினை விட்டே ஓட்டி விட்டுறேன். அப்போனா ரொம்ப ஈஸி இல்லை, கை விட்டு, ஏன்னா கை விட்டுலாம் ப்ரெஷ் போட்டு கழுவுனா இதாகும்னு சொல்லிட்டு. இதாங்க சாப்பியோடது. இந்த இவ்வளோ இது ஐட்டம் போட்டிருக்காங்க இல்லையா, இது two M L two fifty M L நான் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். ஆனால் ஒரு இதுக்கு மட்டும்தான் அந்த பவர் மே இது கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான் ஃபிக்ஸ் ஆகிக்கும் அது. எனக்கு இந்த ஆஃபர் கிடச்சது மூணு வெள்ளி, அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு.